எத்தனையோ பேர் இந்த மாதிரி என்கிட்ட சாட்சிகள் பகிர்ந்திருக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் வந்த பல பிரச்சனைகளில் உதாரணத்துக்கு சொல்லணும்னா குடும்ப பிரச்சனைகள், தீர்க்கவே முடியாதுன்னு சொல்கிற பிரச்சனைகள். அந்த பிரச்சனையில் பெரியவங்க வந்து பேசினாங்க, முதியவர்கள் வந்து பேசினாங்க, பெரிய போதகர்கள் வந்து ஆலோசனை கொடுத்தாங்க. எதுவுமே அவருக்கு உரைக்கலை, அந்த அம்மாவுக்கு உரைக்கலை. கடைசியில் வீட்டில் இருக்கும்போது அங்கே வீட்டில் ஓடிட்டு இருந்த ஒரு சின்ன குழந்தை சொன்ன ரெண்டு வார்த்தை மனசே அசைச்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. கர்த்தர் எப்படி கூட பேசுறாரு இந்த சிறிய வார்த்தைகள். அநேக வேளை நம்ம அற்பமா எதை எண்றோம் பாருங்க, அதன் வழியாக தான் கர்த்தர் சில வேளையில மகிமையான காரியங்களை வெளிப்படுத்துறார், பெரிய பெரிய சத்தியங்களை வெளிப்படுத்துறாரு. அதனால தான் இயேசு சொன்னாரு, இந்த சிறியரில ஒருவரை கூட நீங்க அற்பமா எண்ணாதீங்க, அற்பமா எண்ணாதீங்க. நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் பேசுகிற அந்த சிறிய சத்தங்கள், அது எது வேணா இருக்கலாம். அது ஒரு மனிதன் மூலமா இருக்கலாம், ஒரு சின்ன செய்கையின் மூலமா இருக்கலாம். தேவன் சில வேளை எல்லாருமே அசட்டை பண்ற ஒரு சின்ன சத்தத்தின் வாயிலாக ஒரு பெரிய நன்மையை கர்த்தர் நமக்கு தருகிறார். நான் எப்பவுமே இதற்காக நான் பயன்படுத்துகிற ஒரு சின்ன இல்லஸ்ட்ரேஷன் என்னன்னா, ஒரு பெரிய கதவு இருக்கிறது. அது 10 அடி உயரம், ஒரு 6 அடி அகலம், பெரிய கதவு. அந்த கதவை திறந்தால் ஒரு தேசத்தினுடைய பணமெல்லாம் உள்ள இருக்கு. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்னு மேலே ஒரு போர்டு போட்டிருக்காங்க. உள்ள கோடிக்கணக்கான பணம் உள்ள இருக்கு. ஆனா இந்த பெரிய கதவை திறப்பதற்கு ஒரு பீரங்கியை கொண்டு வர்றதில்லை. அதுக்கு ஒரு சின்ன சாவி எடுத்துட்டு வந்து அப்படி திருப்புறாங்க. அந்த பெரிய கதவு என்ன பண்ணுது? திறக்குது. அநேக வெளியில பெரிய நன்மைகளையும் பெரிய சத்தியங்களையும் பெரிய அற்புதங்களையும் செய்யறதுக்கு ஆண்டவர் சின்ன சாவி மாதிரி ஒரு சின்ன சத்தத்தை நம்ம வாழ்க்கையில தொனிக்க பண்றாரு. அந்த கதவை உடைச்சு உள்ள இருக்கிற நன்மையெல்லாம் பிறகு கடப்பாரை தூக்கிட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை, பெரிய சம்மட்டி எடுத்துட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. சாவி தான். சாவியை தொலைச்சிட்டீங்க, கதவு திறக்காது. அந்த சாவியை அசட்டை பண்ணக்கூடாது. It's all there. அந்த எல்லா நன்மை ஆசீர்வாதம் அந்த சின்ன சாவியில் இருக்கு. அதுபோல சில சின்ன சத்தங்களை வைத்து கர்த்தர் நம்மகிட்ட தம்முடைய மகிமை விளங்க பண்றாரு. நாகமான் ஆரம்பத்தில் அதை உணராவிட்டாலும் பிந்தின நாட்களில் உணர்ந்து பிந்தின காலத்துல உணர்ந்து எந்த மனிதனும் செய்ய முடியாத அற்புதங்களை அனுபவித்தது போல, ஆண்டவரே என் இருதயம் அந்த சின்ன சத்தங்களுக்கு செவி கொடுக்க உணர்வுள்ள இருதயத்தை தாரும் என்று கேட்போம். ஜெபம் பண்ணுவோம்.